ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபுவின் சரித்திரம் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. தேவன் எதற்கு அதன் அளவை பிரமாணித்தார்? விடை ஜலத்திற்கு அதன் அளவை பிரமாணித்தார். கேள்வி எண் 2. தேவன் எவைகளுக்கு செவிகொடார்? விடை வீண் வார்த்தைகளுக்கு செவிகொடார். கேள்வி எண் 3. யோபு எவைகள் தனக்குள் தைத்திருக்கிறது என்கிறார்? விடை சர்வ வல்லவரின் அம்புகள். கேள்வி எண் 4. எது இரையில்லாமல் மாண்டு போம்? விடை கிழச்சிங்கம். கேள்வி எண் 5. எது மேகத்தைப் போல கடந்து போயிற்று? விடை யோபுவின் சுகவாழ்வு. கேள்வி எண் 6. எது மாட்டைப் போல புல்லை தின்னும்? விடை பிகெமோத். கேள்வி எண் 7. நான் இச்சகம் பேச அறியேன் என்றது யார்? விடை எலிகூ என்னும் பூசியன். கேள்வி எண் 8. யோபுவின் கூடாரத்தின் மேல் இருந்தது எது? விடை தேவனுடைய ரகசிய செயல். கேள்வி எண் 9. ஜீவித்து விருத்தராகி வல்லவரானது யார்? விடை துன்மார்க்கர். கேள்வி எண் 10. எவைகளில் வல்லமை உண்டு? விடை செம்மையான வார்த்தைகளில் வல்லமை உண்டு. கேள்வி எண் 11. எதை ஆடு மாடுகள் அறியப்படுத்தும்? விடை மந்தாரம் எழும்ப போகிறதை அறியப்படுத்தும். கேள்வி எண் 12. பூரண வயதுள்ளவனாய் மரித்தது யார்? விடை யோபு. கேள்வி எண் 13. யார் தேவனுடைய சந்நிதியில் சேரான்? விடை மாயக்காரன். கேள்வி எண் 14. தேவன் யாரை கவிழ்த்து போடுகிறார்?
விடை பெலவான்களை கவிழ்த்து போடுகிறார். கேள்வி எண் 15. யாருடைய ஆலோசனை கவிழ்க்கப்படும்? விடை திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும். யோபு சரித்திரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. யோபு சரித்திரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.